70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் அரிசி, சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் நியாய விலை கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் ரேஷன் பொருட்களை நேரில் சென்று வாங்க சிரமப்படுவதால் அவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அனைத்து பொருட்களையும் அவர்களின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று வழங்க தாயுமானவர் திட்டத்தை தமிழக அரசு அறிவித்தது. இதனிடையே சென்னையில் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தண்டையார்பேட்டையில் முதியோர் வீடுகளுக்கே நேரடியாக சென்ற ஸ்டாலின் அவர்களிடம் நலம் விசாரித்து ரேஷன் பொருட்களை வழங்கினார். அதேபோன்று மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கும் நேரில் சென்று முதல்வர் ரேஷன் பொருட்களை வழங்கினார். தாயுமானவர் திட்டத்தில் 20 லட்சம் முதியோரும் 1,27,000 மாற்றுத்திறனாளிகளும் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் 35,000 நியாய விலை கடைகள் மூலம் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட இருக்கிறது.